இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
நடுவானில் இரு ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்துக்குள்ளானது, 10 பேர் பலி. பேரா மாநிலத்தின் லூமுட்டில் உள்ள அரச மலேசிய கடற்படை தளத்தில் இன்று காலை 2 ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் அப்படையின் உறுப்பினர்கள் 10 பேர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டது. இன்று காலை 9:32 மணியளவில் நிகழ்ந்த இச்சம்பவத்தில் பயிற்சி நடவடிக்கையின் போது ஹெலிகாப்டரில் இருந்த 10 பேரும் பலியான தகவலை கடற்படை தலைமையகத்தின் வியூக தொடர்பு பிரிவு ஓர் அறிக்கை வாயிலாக உறுதிப்படுத்தியது. பாதிக்கப்பட்ட அனைவரும் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டனர். அடையாளம் காணும் பணிகளுக்காக அவர்களின் உடல்கள் லூமுட் இராணுவ மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டன. இந்த சம்பவத்திற்கான காரணத்தை கண்டறிய அரச மலேசிய கடற்படை விசாரணை குழுவை அமைக்கும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்தில் லெப்டினன்ட் சிவசுதன் தஞ்சப்பன் எனும் இந்திய அதிகாரியும் உயிரிழந்துள்ளார். இறந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையிலும் விசாரணை செயல்முறைகளுக்காகவும் அச்சம்பவம் தொடர்பான புகைப்படங்கள் அல்லது காணொளிகளை பகிர வேண்டாம் என்று அரச மலேசிய கடற்படை பொதுமக்களை கேட்டுக்கொண்டது. இதற்கிடையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை துணை பிரதமர் டத்தோ ஸ்ரீ ஃபடிலா யூசுப் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அதோடு பலியான 10 பேரின் வாரிசுகளுக்கு அரசாங்கம் உதவிகளை வழங்க உள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அது குறித்து அறிவிப்பார் என அவர் சொன்னார். Mohamed Firdaus, Wan Rizauddin, Mohamed Amirul Faris, Mohamed Faizal, Noor Farahimi, Noor Raisa, Joanna Felica, Mohamed Amir, Sivasudhan, Mohamed Sharizan ஆகிய 10 பேர் இச்சம்பவத்தில் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. கோலகுபுபாருவில் பெரிக்காத்தான் நேஷனல் இந்திய வேட்பாளரை களமிறக்க வேண்டும். ஆளும் கட்சியான பக்காத்தான் ஹராப்பான் இந்திய சமுதாயத்தின் மீது அக்கறை கொள்ளாததால் இந்தியர்களின் வாக்கு பெரிக்காத்தான் நேஷனல் பக்கம் திரும்ப உள்ளது. இந்த சரியான தருணத்தில் பெரிக்காத்தான் நேஷனல் கோலகுபுபாருவில் இந்திய வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என உரிமை கட்சி தலைவர் பேராசிரியர் பி. ராமசாமி வலியுறுத்தினார். அத்தொகுதியில் உள்ள இந்திய வாக்காளர்களை கவர இந்திய வேட்பாளரை தேர்வு செய்வதுதான் சிறந்த முடிவாகும். அதே சமயத்தில் மலாய்க்காரர்களின் வாக்குகளும் இந்திய வேட்பாளர் வசம் திரும்பும். இத்தொகுதியில் மக்கள் ஆதரவை பெற இந்திய வேட்பாளரே சிறந்த தேர்வாகும் என பெரிக்காத்தான் நேஷனலுக்கு பரிந்துரைப்பதாக ராமசாமி கூறினார். இதனிடையே பல விவகாரங்களில் தொடர்ந்து மூக்கை நுழைத்து வரும் ராமசாமி திராணி இருந்தால் உரிமை கட்சி வேட்பாளரை கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் களமிறக்க வேண்டியதுதானே என்ற கேள்வி பரவலாக எழுந்து வருகிறது.
அவரின் வலது மற்றும் இடது கரங்களாக செயல்படும் இரு குட்டி தலைவர்களை நிறுத்தலாமே, ஏன் அவர் அதனை செய்யவில்லை? பக்கத்தான் ஹரப்பான் மீது தொடர்ந்து விஷத்தை கக்கும் ராமசாமியே அத்தேர்தலில் நிற்கலாமே என்றும் பொதுமக்கள் சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர். உண்மையில் பக்கத்தான் ஹரப்பானுக்கு இந்தியர்கள் மத்தியில் ஆதரவு இல்லை என ராமசாமியும் சில தமிழ் ஊடகங்களும் தான் புலம்பி வருகின்றன. ஆனால் இந்திய சமுதாயம் தெளிவாக உள்ளது. யார் சந்தர்ப்பவாதிகள், யார் உண்மையில் சேவையாற்றுபவர்கள் என தெரிந்து கொண்டனர். ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் ஏற்பாட்டில் திருவிலங்கு சைவ திருமுறை மாநாடு. ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானம் மற்றும் மஹிமா இணை ஏற்பாட்டில் திருவிலங்கு சைவ திருமுறை மாநாடு நடைபெறவிருக்கின்றது என்று அதன் தலைவர் தான் ஸ்ரீ டத்து டாக்டர் ஆர் நடராஜா கூறினார்.
எல்லோருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மகாமாரியம் கோயில் தேவஸ்தானம் பல்லாண்டு காலமாக திருமுறை மாநாடு நடத்தி வந்தது உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும். கோவிட்-19 வந்த பிறகு திருமுறை மாநாடு நடைபெறவில்லை. அது நிறுத்தப்படக்கூடாது என்பதற்காக இவ்வாண்டு ஸ்ரீ மகாமாரியம் கோயில் தேவஸ்தானம் திருவிலங்கு சைவ திருமுறை மாநாடு இருநாள் எழில் கமலும் திருநாள் அந்த மாநாடு எதிர்வரும் 26, 27, 28 ஆகிய 3 தினங்களில் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயிலிலும் பங்குனான் மாரியம்மனில் அமைந்துள்ள 5வது மாடியில் இருக்கக்கூடிய மண்டபத்தில் சனி ஞாயிறு ஆகிய 2 தேதிகளில் இந்த திருநாள், இந்த மாநாடு வெகு விமரிசையாக நடைபெறவிருக்கின்றது. இந்த மாநாட்டிலே நீங்கள் அனைவரும் வந்து கலந்து சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாநாட்டையொட்டி ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் தேவார போட்டியை 27/4/24 சனிக்கிழமை நடத்தவிருக்கின்றது. 2 பிரிவுகளாக இந்த போட்டிகள் நடைபெறவிருக்கின்றன. ஒன்று 7 வயது முதல் 15 வயதுக்குள் இரண்டாவது 16 வயதிலிருந்து 16 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆக 2 பிரிவுகளாக இந்த போட்டி நடைபெறவிருக்கின்றது. போட்டியில் வெல்கின்ற வெற்றி பெறுகின்ற மாணவர்களுக்கு அல்லது நபர்களுக்கு கேட்டகரி 1 முதல் பரிசு 2 நபர்களுக்கு தலா 700 வெள்ளி வீதம் வழங்கப்படும். இரண்டாவது பரிசு RM 400 வெள்ளி வீதம் 2 நபர்களுக்கு வழங்கப்படும். மூன்றாவது பரிசு RM 200 வெள்ளி வீதம் 2 நபர்களுக்கு வழங்கப்படும். நான்காவது பரிசு RM 100 வெள்ளி 2 நபர்களுக்கும், ஐந்தாவது பரிசு RM 100 வெள்ளி 2 நபர்களுக்கும் வழங்கப்படும். இது இந்த பணத்தை எதற்காக கொடுக்கின்றோம் என்றால், இந்த மாணவர்கள் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும், தேவாரத்தை படிக்க வேண்டும் என்ற முயற்சியில் இந்த பரிசுத் தொகைகள் கொடுக்கப்படுகின்றன. அதேபோல் கேட்டகரி 2 16 வயதுக்கு மேற்பட்டவர்கள் முதல் பரிசு 1000 வெள்ளி, இரண்டாவது பரிசு 500 வெள்ளி, மூன்றாவது பரிசு 300 வெள்ளி, நான்காவது பரிசு 200 வெள்ளி, ஐந்தாவது பரிசு 100 வெள்ளி ஆகிய வகையில் நாங்கள் பிரித்து இந்த தேவார போட்டியை வரும் சனிக்கிழமை நடத்துகின்றோம். இது பதிவு செய்யக்கூடிய இறுதி நாள் நாளை 24 ஏப்ரல் 2024க்குள் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது உங்கள் முன்பே உங்களுக்கு போட்டிருக்கின்றோம். அது ஒரு கோடு இருக்கின்றது. இதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய டெலிஃபோன் எண் 011 2150 6190. இதை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இதில் நிறைய மாணவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தேவாரங்களையும் நம்முடைய சமயத்தையும் சைவ சமயத்தையும் நாம் எல்லோரும் தெரிந்து கொள்கின்ற வகையில், புரிந்து கொள்ளுகின்ற வகையில் இந்த விழா அமையவிருக்கின்றது. இதில் நீங்கள் எல்லோரும் சிறப்பாக கலந்து கொள்ள வேண்டும். முதல் நாள் 26/4/24 வெள்ளிக்கிழமை மாலை 7:30 மணிக்கு ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயிலில் அமைந்திருக்கின்ற நடராஜர் சபையில் விசேஷ பூசைகள் நடைபெறும். அந்த பூஜைக்கு பிறகு நம்முடைய நால்வர் பெருமகனார் இங்கிருந்து இந்த மண்டபத்துக்கு எடுத்து செல்லப்படுவார். அது முதல் நாள் ஒரு பூஜை நிகழ்வு. இரண்டாவது நாள் மண்டபத்தில் நடைபெறவிருக்கின்றது. இதில் குத்து விளக்கு ஏற்றிய பிறகு தேவார ஓதுவார் அவர்களுடைய இன்னிசைக்கு பிறகு நம் நாட்டிலே இருக்கக்கூடிய திரு மகேந்திர குருக்கள் ஆதிசங்கரர் திருமடம் மலேசியா அவர்களுடைய ஆசிரியரை.
தேர்தல் பிரச்சாரத்திற்கு உதவ மாட்டோம். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் DAP சார்பில் வேட்பாளர் நிறுத்தப்படுவதால் MCA பிரச்சாரத்திற்கு உதவி செய்யாது என அதன் தலைவர் வி கா சியோங் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கைரியின் கலுவார் செகஜாப் நிகழ்ச்சியில் பேசிய DAP செயலாளர் ஆந்தனி லாக் MCA தௌகே கட்சி என விமர்சித்திருந்தார். அதோடு அக்கட்சி மக்களுக்காக போராடும் கட்சி அல்ல என பேசினார். எங்களை பற்றி இவ்வளவு தரைக்குறைவாக பேசிவிட்டு இடைத்தேர்தல் பிரச்சாரத்திற்கு உதவ வேண்டும் என ஏன் கேட்கிறீர்கள்? இது எங்களின் மான பிரச்சனை. பேசுவதையெல்லாம் பேசிவிட்டு இப்போது நாடகம் ஆடினால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் உணர்வில்லாதவர்கள் அல்ல. எனவே கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் எவ்வித நடவடிக்கையிலும் MCA ஈடுபடாது என்ற முடிவில் மாற்றம் இல்லை என வி கா சியோங் கூறினார். நஜீப் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளும் தவறானவை, வழக்கறிஞர் ஷஃபி சாடல். 1MDB மேம்பாட்டு நிறுவனத்தை ஊழல் வழக்கில் முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளும் தவறானது என வழக்கறிஞர் தான் ஸ்ரீ ஷஃபி அப்துல்லா கூறினார். இந்த வழக்கில் நஜீப் மீது 4 அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் 21 சட்டவிரோத பண பரிமாற்ற குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டுள்ளன. ஆனால் அவை அனைத்தும் தவறானது என இன்று நடைபெற்ற ஊழல் வழக்கு விசாரணையின் போது இந்த திடுக்கிடும் புதிய வாதத்தை அவர் முன்வைத்தார். கடந்த 2019ஆம் ஆண்டில் இருந்து நடைபெற்று வரும் இவ்வழக்கில் தற்காப்பு வாதத்திற்கு போதிய கால அவகாசம் வழங்கப்படவில்லை என நீதிபதி காலின் லாரன்ஸ் ஸ்கொயர முன்னிலையில் அவர் கூறினார். மேலும் இந்த குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் தவறானது என்று அரசு தரப்பு அவைகளை மீட்டுக் கொள்ளாதது ஏன் என்றும் ஷஃபி கேள்வி எழுப்பியுள்ளார். சோலைராஜ் மீது சுடுநீரை ஊற்றிய பெண்ணுக்கு 10 ஆண்டுகள் சிறை. மனநலம் குன்றிய 33 வயதுடைய ஆ. சோலைராஜ் எனும் இந்திய ஆடவர் மீது மின் தூக்கியில் சுடுநீரை ஊற்றிய சீன பெண்ணுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
பினாங்கு பலிக் புலாவ் செக்ஷன் நீதிமன்ற நீதிபதி அசல் ஃபரீஸ் அஹ்மத் கைருடின் முன்னிலையில் வாசிக்கப்பட்ட குற்றப்பத்திரிகையை சம்பந்தப்பட்ட 39 வயதுடைய ஓ சவுகி எனும் அப்பெண் ஒப்புக்கொண்டார். மனநலம் குன்றிய ஒருவர் மீது மனிதாபிமானம் இல்லாமல் இவ்வாறு கொடூரச் செயலை புரிந்த அவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 6000 ரிங்கிட் அபராதம் விதிப்பதாக நீதிபதி உத்தரவிட்டார். அபராத தொகையை செலுத்த தவறினால் கூடுதலாக 12 மாதம் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்றார் அவர். கடந்த ஏப்ரல் 19ஆம் திகதி பினாங்கு ஜலன் ராஜவழியில் உள்ள ஐபாக் பங்சாபுரி அடுக்குமாடியின் மின் தூக்கியில் அப்பெண் கொடூர செயலை புரிந்துள்ளார். இதில் பாதிக்கப்பட்ட சோலைராஜின் கழுத்து மற்றும் கை பகுதிகள் வெந்து போனது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.